வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு குழந்தையின் சிறப்பு லக்னம் பார்ட் டூ. புதன். குழந்தையின் லக்னம் நவாம்ச சார்ட்டில் புதன் வீட்டில் விழுந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். அதாவது சுத்தமானவன், திரண்ட தனத்தை உடையவன், கல்விமான், தாய் தந்தையரிடம் அதிக பாசமுள்ளவன், ஞானத்தை உடையவன், தமிழ் மொழியில் சங்கீதத்திலும் இலக்கண இலக்கியங்களிலும் புலமை பெற்றவன், பொய்யுரையாதவன், பிறர் செய்த உதவியை மறக்காதவன், யானையைப் போன்று நடையை உடையவன், எல்லாரும் பார்த்து வியக்கத்தக்க அழகான கல்வி, சூரன், தொடுத்த காரியத்தை சோர்வின்றி முடிக்கும் ஒரு மனநிலை உடையவன், உத்தம குணம் உடையவன், மனிதாபிமானங்களுக்கு கட்டுப்பட்டவன், உண்மையான மனத்துடன் ஒரு ஆன்மீக பணிகளை செய்வான். சந்தேக மனம் என்பது அவனிடம் இருக்காது, பயம் என்பது சிறிதளவும் இருக்காது. அதுவே அந்த லக்னம் குருவினுடைய வீடான தனுசிலோ அல்லது மீனத்திலோ விழுந்தால் ஒரு வித்தையை அழகாக கற்பான், பிறருக்கு ஆலோசனை சொல்வான், அதாவது கன்சல்டிங் செய்வான், நன்கு நிறமுடைய தேகத்தை அடைவான், ஆண் சந்ததியை பெறுவான், சிவந்த தொழில், சிவந்த கண்கள், திரவியம் நிறைந்தவன், நீங்காத சந்தோஷத்தையும் உடையவன், பருத்த தேகம், அதிகம் நீராடலில் பிரியம் உள்ளவன். இவனுக்கு கட்டு திட்டமுடைய வார்த்தை அழகாக வரும், மதுரமான வார்த்தை, அதாவது இனிமையாக பேசுவான். அதிக புகழ் பிரக்யாதி உடையவன், கூர்மையான பக்தி, கூர்மையான அறிவு, நீண்ட மோவாய், அதாவது இந்த ஆன்மீகத்தில் சொல்வார்களே நிஷ்டை என்று, தவம் இருப்பது என்று, அதிலெல்லாம் அதிக நாட்டம் கொள்வான், ஞானியாக இருப்பான். ஆக குருவிற்கு உடைய ஒரு குருவிற்கு தேவையான அனைத்து அம்சங்களும் நிறைய பெற்று வாழ்வான். அடுத்தது சுக்கிரனுடைய பாகம் துலாமோ அல்லது ரிஷபமோ, அதில் போய் இந்த குழந்தையின் பிறந்த லக்னம் நவாம்ச சார்ட்டில் வீழ்மையானால் அவன் பருத்த உடலை உடையவன், அதிக செல்வங்களை உடையவன், லட்சுமி கடாட்சம் பெற்றவன், அஷ்ட ஐஸ்வரங்களையும் அவன் அடைவான், வித்தையாளன், உத்தமன் என்று சொல்லத்தக்கவன், கீர்த்திவான், பயம் இல்லாதவன். முடியானது சுருண்டு அழகாக கருத்து நிறமுள்ளதாக இருக்கும். பரந்த சரீரவான் சிறிது, ஏனென்றால் சூரியனுடைய நட்சத்திரம் இருப்பதனால் கோபம் என்பது ஒரு துளியாவது இருக்கும். ரௌத்திரம் பழகக் கற்றுக்கொள் என்பது போல் குறை கொஞ்சமாவது அது இருந்தே தீரும். நீண்ட கால்கள், அதனால் நடையாளன் நடப்பான் நடப்பான் நாலு கால் நாச்சழுகன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருப்பார் அவர். நட நடக்கிறதுல வந்து அவரை தட்டிக்க யாருமே முடியாது. ஆக இவர் அதிகமாக பேசுவது சுப்பிரமணிய கடவுளை பற்றி. அது நிறைய ஜாதகத்தில் பார்த்தாச்சு. இந்த சுக்கிரன் வந்து அதிகமாக தாக்கம் உள்ளவர்கள் சுப்பிரமணியரை பற்றி தான் அதிகம் பேசுகிறார்கள். அதாவது முருகக் கடவுளை பற்றி தான் அவர்களுடைய சிந்தனை அதிகமாக உள்ளது. அன்பு நிறைந்தவன். அதே நேரம் அந்த சுக்கிரனுடைய வீட்டில் ராகுவுடைய நட்சத்திரம் இருப்பதால் ஆயநூல் ஆயவல்லோன் என்பார்கள். ஆயநூல் என்றால் ஜோதிட நூல் நாடியில். ஸோ அந்த ஆயநூலை ஆயவல்லக்கூடிய ஒரு திறமை, ஆராய்ந்து பார்க்கும் ஒரு திறமையை அந்த சுக்கிரன் அவர்களுக்கு தந்து விடுகிறார். சுக்கிரன் என்றால் இனிமை. ஆக அவர் இனிமையாக பேசுவார், இனிமையாக கவிதை புனைவார். அவர் அமைத்து கொள்ளும் ஒரு இடமானது சகல அழகு கவர்ச்சி ஆக அமைந்ததாக அமைந்துவிடும். அவர் படிப்பதிலும் சரி எதிலும் சரி, அது அது எப்படி சொல்லுவார்கள் என்றால், ஒரு வேலை செய்யும்போது சில பேர் ஒரு க கடுப்பாக செய்வாங்க, ஒரு டென்ஷனாக செய்வாங்க, பார்க்குறதுக்கு பிடிக்காது. நமக்கு வெறுப்பம் வந்து விட்டு ஓடினா போதும், ஒன்று அவர் ஓடினாலும் நாம் ஓடணுன்ற ஸ்டேஜ் வந்துடும். ஆனால் இந்த சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அந்த வேலை செய்யும் விதமே அவ்வளோ அழகாக இருக்கும். வேலையை விட அவர்கள் வேலை செய்யும் விதம் வந்து முன்னாடி போய் நிற்கும். அவர்களை எடுத்து காட்டுவது அவருடைய அந்த ஸ்கில் என்று சொல்வார்களே அது. அதாவது சில பேர் சொல்வார்கள், நீ சமைப்பதை விட நீ சமைத்ததை விட நீ சமையல் செய்யும் பாங்கு சூப்பர் என்று. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அவர் வேலை செய்கிறத வந்து பார்க்க தோன்றும். அதாவது ஜாப்பனீஸ் என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் வந்து எப்போதுமே ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு எதை எடுத்து டீல் பண்ணாலும் அது ஸ்டெப் பை ஸ்டெப் போனால் தான் you will get the correct result. If you miss the step you will lose the result. நாம் எப்பொழுதுமே ஒரு ஆராய்ச்சி என்று வரும் பொழுது, அதாவது ஆங்கிலத்தில் என்ன செய்வா சொல்லுவார்கள் என்றால், ஒரு ஆசிரியர் ஒரு நூறு புத்தகங்கள் எழுதுவார் என்று வைத்துக்கொள்வோம். அப்போது நீங்கள் எப்படி இந்த ஒயிட் ஸ்டுடியோவில் வந்து அனலைஸ் பண்ணி போட்டுருது, இத்தனை பேர் பார்த்தாங்க, இத்தனை மணி நேரம் இவ்வளோ இது இதனால அடி அடிச்சு தூக்கி கிடாசிது இல்லை, அனலைஸ் பண்ணி அனாலிட்டிக்ஸ். ஸோ அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், கம்ப்ளீட்டாக அதன்படி நீங்கள் போகும்போது உங்களுக்கு கரெக்டான ஒரு ரிசல்ட் வரும். அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள் இப்படி தானே செய்ய வேண்டும் என்று. நாம் சோம்பேறித்தனத்தினாலோ இல்லை எதனாலேயோ டைமிங்கோ எது அதற்கு பல காரணம் உண்டு, அதை நாம் ஆராய வேண்டாம். அந்த வெளிநாட்டில் சொல்லுவார், இன்டர்வியூ நமது நாட்டு இன்டர்வியூவில் இருந்தால் நீ ஏன் இந்த கம்பெனி விட்டு வந்தாய், உனக்கு அவருக்கு என்ன ஆயிடுச்சு, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பார்கள். ஆனால் வெளிநாட்டில் ஒரே வாரத்தில் இன்டர்வியூவில் ஆரம்பிக்கும் போதே சொல்லிவிடுவார்கள், உங்களுடைய பழைய ஹிஸ்டரி நாங்கள் அதில் கான்சன்ட்ரேட் பண்ண விரும்பவில்லை, அதற்கு பல காரணம் இருக்கும், அது நமக்கு இப்பொழுது தேவைப்படாதது ஒன்று என்று சொல்லிவிடுவார்கள். அதுக்கு தான் நான் அடிக்கடி இதை சொல்லுவேன், அதுக்கு பல காரணம் இருக்கும் பல காரணம் இருக்கும். அந்த மாதிரி பல காரணங்களால் நாம் ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடுறோம். அப்போ நமக்கு வந்து அந்த எண்ட் ரிசல்ட் கரெக்டாக வரவே வராது. எதுக்கு அவர்கள் வந்து லக்னம் ஒன்று ரெண்டு பன்னெண்டு வரலும் போட்டிருக்கு, ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. நட்சத்திர தொடர்பு உங்களுக்கே தெரியும். மேஷ ராசியில் பரணி நட்சத்திரம் இருக்கின்ற சிம்மத்திலும் பரணி நட்சத்திரம் இருக்கின்றது, அதே தனுசிலும் இருக்கிறது. ஆக இவை அனைத்திற்கும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. அப்போ சுக்கிரன் என்னும்போது சுக்கிரன் துலாத்தும் ரிஷபமும் வரும்போது அப்போ என்ன ஆகுது, அதுவும் தொடர்பு வந்துடுது. ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு கிரகமானது ஐந்து இதோட தொடர்பு வந்து போதா இந்த மாதிரி எல்லாமே இன்டர்மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போ நீங்கள் எல்லா பலனையும் தான் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப் தான் போகணும் ஒவ்வொரு சார்ட்லேயுமே. நீங்கள் அந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா என்றைக்குமே ஒரு கான்டென்ட் எழுதும்போது ஒரு அதாவது ஜூலியஸ் சீசர் என்ன சொல்கிறாருன்னா அழகாக ஒன்று சொல்லுவார், man will like what he desires அப்படின்னுவார். அவர்களுக்கு எது பிடிக்கிறதோ அதில் தான் நம்பிக்கை வைப்பார்கள் என்று. அதனால் நாம் ஒரு க ஒரு கருத்தை சொல்லும்போது மற்றவங்களை வந்து நீங்கள் அதை வந்து லைக் பண்ணுங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்ஸ் you like it, அது வந்து அதில் பிலீஃப் வந்து போகுது. ஜூலியஸ் சீசர் சொன்ன மாதிரி man will believe in what he desires அப்படின்னு. அப்போ இந்த நம்பிக்கை வர்றதுக்கு நம்ம ஆதாரமே அந்த விருப்பம் தான், அதை ஒரு ஒரு மேட்டர். அப்போ ஏதோ ஒரு சக்ஸஸ் ஆகும் என்ற ஒரு விருப்பத்தில் தான் நாம் ஒன்றில் நம்பிக்கை வைத்து தான் ஒரு கான்டென்ட்டை போடுறோம். அப்போ அது எவ்வளோ ஸ்டெப் எடுத்து செய்வோம். அது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. நான் முன்பு சொன்னப்போ அதுக்கு பல காரணங்கள் இருக்கும், நாம் அதில் நுழையக்கூடாது. அதனால் நாம் போடுற இவ்வளவும் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது, அது ஃபெயிலியர் ஆகும்னு சொல்ல முடியாது. நாம் மற்றவங்களை வந்து புஷ் பண்ணவும் முடியாது. இதை பாருங்கள், இதை பார்த்து கருத்தை சொல்லுங்கன்னு அவரவர்கள் விருப்பம், இண்டிவிஜுவல். அதானே ஒரு இண்டிவிஜுவாலிட்டி என்பது ஒரு தனி மனித குணம். அதில் போய் நாம் இன்டர்ஃபியர் ஆக முடியாது. அது அவர்கள் விருப்பம், அவர்கள் ஒரு ஃப்ரீடம். அதில் போய் நாம் தடுக்க முடியாது, நாம் கருத்தை திணிக்கவும் முடியாது. ஆக நாம் என்ன சொல்கின்றோம் என்றால், பார்த்தேன், படித்தேன், என்னுடைய கருத்து, இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியுமே தவிர்த்து நம்ம வந்து அவங்கள போய் ப்ரெஸ் பண்ண முடியாது. இதை படிங்க, இதை பாருங்கள், அது நீ என்ன, அதுக்கும் என்ன சொல்ல மாதிரி பல காரணங்கள் இருக்கும். நாம் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இல்லை. ஆக உங்களுக்கு இந்த ஒரு நிலைமையை தந்து விடுகின்றது இந்த குருவானது. அடுத்தது அதுவே இந்த சனியும் லக்னத்தில் போய் விழுந்து விடும்னா நவாம்சத்தில், அதாவது புகழ்ச்சி என்பதை இவர் விரும்ப மாட்டார். அவர் நடக்கும்போது கைகளை வீசி வேகமாக நடப்பார். அவர் சனிக்கு உள்ள குணம் தசையை யூஸ் பண்ணுவதுதான். அதாவது ஜாப்பனீஸ் என்ன சொன்னார்கள் என்றால், ஒரு மனிதனை எட்டு மணி நேரம் வேலை செய்ய வைத்தால் அவனிடமிருந்து அந்த மசில் ஸ்ட்ரென்த்தில் எயிட்டி பர்சன்ட் தான் எடுக்க முடியுதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவு அவங்க ஸ்டடி பண்ணியிருக்கணும். நம்ம வந்து எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணணும், we have to study. அப்போ நமக்கு என்ன ஏதுன்னு தெரியுது. ஆக சனி ஒன்று குள்ள சரீரன், உடம்பு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆள் வந்து கொஞ்சம் தடிமனாக இருப்பார்கள். கருத்த சரீரம். சில கஷ்டத்தை, அதாவது அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், ஜோதிடத்தில் பத்தாம் இடத்துல சனி இருந்தால் மூட்டை தூக்குவோன் பளு தூக்குவோன் அப்படின்றது என்ன அர்த்தம் என்றால், நம்ம எனர்ஜி அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு தசை தானே பயன்படுகின்றது. ஆக தசையை யூஸ் பண்ணி ஒரு ஜாப் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெதர் it is writing, அது எழுதுறதா இருந்தாலும் சரி தான், எழுதிக்கிட்டு இருந்தால் அதுவும் அந்த மாதிரி தான், கையை இது தானே செய்கிறோம். சில நேரம் சில தொய்வு அடையும் ஒரு பண விஷயத்திலோ இல்லை மற்ற விஷயத்திலோ. அதே நேரம் இவர் டென்ஷன் ஆகாமல் மற்றவங்களையும் இவர் டென்ஷன் பண்ணித்தானே ஆகணும். அதானே இயற்கை, லாஜிக்காக தானே ஆகுது. அப்போ அதே நேரம் ஒரு துணிச்சல் அவர்களிடம் இருக்கும். அவர்கள் இந்த கஷ்டப்படப்பட, அதான் சொல்ல அவர்கள் சனி வந்து ஏழரை சனி புடம் போட்ட தங்கம் போல் ஆக்கிவிடும் என்று. ஆக அவர்கள் அவர்களை கஷ்டப்படுத்தி ஒரு ஞானியாகவும் ஆக்கிவிடும். வாழ்க்கை நிதர்சனம். அதாவது ஏழரை நடக்கும்போது you will be left alone, யாருமே உங்கள்கிட்ட வரமாட்டாங்க, அந்த மாதிரி சூழலை உண்டு பண்ணணும். அப்போ நம்ம லைஃப்னால் இதான்னு தெரிஞ்சுக்கிறோம். சுயம், அதுதான் சனி என்பது சுயம். நம்ம சுயமாக நிற்கணுன்ற ஒரு உணர்வை நமக்கு உண்டு பண்ணி விடுகின்றது. ஒரு கஷ்டத்தை கொடுத்து நீ இப்படி உன் தனித்திறன் வெளியில் வரணும், நீ அப்போ கஷ்டப்படு, கஷ்டப்படும் போது உன் டேலண்ட்டு மேலே வரும், பை டேலண்ட் நீ இம்ப்ரூவ் பண்ணலாம், அப்போ நீ ஒரு யாருன்னு உன்னை ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கு இந்த கஷ்டம் தேவை. அதான் இங்கிலீஷில் சொல்லுவார்கள், when trouble comes trouble goes அப்படின்னுவாங்க. அதாவது கஷ்டம் வந்தால் கஷ்டம் போகும். அதன் அர்த்தம் என்னவென்றால், கஷ்டம் வந்தால் நாம் கஷ்டப்பட்டால் அந்த கஷ்டம் ஓடிவிடும். அதுக்கு தான் அவர் சொல்கிற அவர்கள் சொல்லுவார்கள், when trouble comes trouble goes அப்படின்னு ஆங்கிலத்தில். ஆக டென்ஷன் வரும்போது ஒரு கோபம் இயற்கை, அதுவும் லாஜிக். ஆக அதே நேரம் இவர் குடும்பத்தில் ரொம்ப பாசமாகவும் இருப்பார். அடுத்தது கும்பம் என்னும்போது அது ஆக்சுவலாக சொல்லுவார்கள், ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம் அதில் இருக்கிறதல்லவா, கம்பங்கட்டி ஆழ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஓரளவு ஒரு ராஜா மாதிரி இல்லை ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடியவங்கள தான். அதான் சொல்லுவார்கள, மக்கள் நாயகன் என்று சனி. அது சப்போர்ட். எந்த ஜாதகத்தில் சனி நல்லா இருக்கின்றதோ அவர்கள் மற்றவர்கள் துணை புரிவார்கள். அவர் ஒரு காரியத்தை எடுக்கும் பொழுது அந்த ஒரு வாய்ப்பை அவர்கள் பெறுகிறார்கள். ஆக இந்த நவாம்ச லக்னத்தில் கிரகங்கள் நிலை, லக்ன நிலை, குழந்தையை ப பற்றி புரிந்து விட்டீர்கள். அப்போ உங்களுக்கு எதையுமே எளிதாக கையாளக்கூடிய ஒரு திறமை வந்துவிடும். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.